Hi friends, welcome back to my channel Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணின்னு இருக்கீங்க? நாங்களும் சாப்பிட்டோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார் தாங்க. கார் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. கார் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹாப்பி நியூ இயருங்க. இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அண்ட் ஹாப்பி நியூ இயருங்க. கண்டிப்பாக இன்றைக்கி போல் என்றைக்குமே எல்லாரும் வாழ்க்கையில் ஹாப்பியாக இருப்போம். இப்போது கார் எப்படி இருக்குதுன்ட்டு பார்க்கலாங்க. இதுதான் நம்ம வாங்கியிருக்கிற கார் பாருங்கள். Innova Crysta two point four Z model தாங்க வாங்கிக்கிறோம்.
கார் பார்த்திங்கன்னா வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கார் வந்து தம்ப்ளைன்லேயே பார்த்துருப்பீங்க, அந்த கார் தான் நம்ம வாங்கியிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கார் வாங்குறது அப்படின்றது பெரிய கனவு வந்து நிறைவேறின மாதிரி ஆகிப்போச்சு. ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. கார் வந்து ஒயிட் கலரில், ரொம்ப எனக்கு பிடிச்ச கலர் ஒயிட்டுங்க. ஒயிட் கலர்லேயே கார் வாங்குனது ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இதுதான் பார்த்திங்கன்னா ஷோரூமு. நம்ம சர்வீஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே தான் வரணும். சூப்பராக கார் வாங்கியாச்சு. கார் வந்து இவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், என்னடா இந்த கார் பார்க்க ஒயிட் கலர்னு சொல்லிவிட்டு இந்த கார் காட்டுறேன்னு நினைக்காதீங்க. ஒயிட் கலர் கார் தான் இது. வந்து சும்மா ஷோரூமில் இருந்த கார். எத்தனை கார் சர்வீஸ்க்காக நிற்கிதுன்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்மளுடைய காரை பார்க்கலாம். இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம கார் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே வெயிலுக்கு அப்படியே மின்னுது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இந்த கார். பார்த்ததுமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச காருங்க இது. பார்த்திங்கன்னா தெரியும் வெயிலுக்கு எந்த அளவுக்கு மின்னுதுன்னு சொல்லிட்டு. சூப்பராக காரெல்லாம் வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாங்க. கார் வாங்கியாச்சு. அடுத்தது என்ன, காருக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு சாமி தான் கும்பிட போகிறோம். கார் வாங்கினது பார்த்திங்கன்னா எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. நீங்களும் சொல்லுங்கள் கார் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுதான் பார்த்திங்கன்னா ஷோரூம் திருப்பத்தூரில் இருக்குது. இதுதான் நம்ம வண்டி நம்பருங்க. ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். வெயிலுக்கு எவ்வளோ சூப்பராக மின்னுதுன்னு சொல்லிட்டு. இப்போது அடுத்தடுத்து என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அவ்வளோதாங்க, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். பம்பரெல்லாம் அதுக்கப்புறமா கார் வாங்கினதுக்கப்புறம் போட்டதுங்க. பம்பர்லாம் இல்லாமல் தான் கார் வருங்க. எந்த ஒரு சைடு இந்த பம்பரு பின்னாடி ஒரு சில இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறோங்க. அதெல்லாம் இல்லாமல் தான் வரும். இதெல்லாம் நாம் வாங்கி ஃபிட் பண்ணிக்கணும். இப்போது பம்பர் நம்ம கட்சி கொடியோடு இருக்குது பாருங்கள். இப்போது அடுத்ததாக பார்த்திங்கன்னா காருக்கு வந்து உள்ளே வந்து சாமி வைக்குவோம்ல, அந்த சாமி தான் வாங்க வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா பியூர் வெள்ளியில் தான் நம்ம வாங்கி வைக்க போகிறோம்.
இது எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எது வாங்க போகிறோம் அப்படின்றதையும் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சால் கெஸ் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய சாமி இருக்குது. இது போல் சாமிலேயே வந்து கலர் பண்ண மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா அம்மன் சாமியும் இருக்குதுங்க. இது நிறைய இருக்குது. இதில் நாங்கள் எது வாங்கினோம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், ஒரே ஒரு சிலையிலே ரெண்டு சாமி வர மாதிரி இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா இது டேபிள்லலாம் வைப்போம்ல, அது மாதிரி ஒரு அம்மன் சிலை. இது வந்து திருப்பதிங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சி. இந்த சாமியும் பிடிச்சிருந்துச்சி. இது ரெண்டுத்துலையும் நம்ம எது செலக்ட் பண்ணி வாங்கணும் அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா அதே மாதிரி திருப்பதி ஒன்று இருக்கிறது மாதிரி இது வந்து விநாயகரும் கூடவே பார்த்திங்கன்னா அம்மனும் இருக்கிற மாதிரி ஒரு சிலை. இது பார்த்திங்கன்னா மூணு சாமி இருக்குது இதிலே. இது எல்லாத்துலேயும் இது இது பார்த்திங்கன்னா விநாயகருங்க. விநாயகர் அப்படி ஒரு இது மாதிரி இருக்குதுங்க. இது வந்து ராதாகிருஷ்ணர் சிலை. நாங்கள் ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து எது வாங்கணும் அப்படின்றத மறக்காமல் கெஸ் பண்ணியிருந்தால் சொல்லுங்கள். நாங்கள் வாங்கினது பார்த்திங்கன்னா இதுதாங்க. இந்த சிலை தான் வாங்கியிருக்கோம். திருப்பதி தான். ஏன்னா பின்னாடி காருக்கு பின்னாடியும் ஸ்டிக்கராக பார்த்திங்கன்னா திருப்பதி தான் நம்ம ஸ்டிக் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து வாங்கினதும் பார்த்திங்கன்னா திருப்பதி தான். இந்த மூணு மூணுத்தில் செலக்ட் பண்ணதில் திருப்பதி தான் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வாங்கியாச்சு. வாங்கிட்டு பில்லெல்லாம் போட்டுட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு வந்தாச்சு. கார் வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இந்த ஒரு சிலை வந்து வாங்கியாச்சுங்க. சூப்பராக வாங்கிட்டு அவ்வளோதான், கிளம்ப வேண்டியது தான். சாமி பார்த்திங்கன்னா வாங்கியாச்சு. அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி சிலை பார்த்திங்கன்னா. இப்போது வாங்க அடுத்ததாக நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்திங்கன்னா மெட்ராஸ் தாங்க வந்திருக்கோம். அங்கே தான் பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆர்டர் பண்ண பம்பர்லாம் வந்தாச்சு. இப்போ வந்து பம்பர்லாம் போட்டுட்டு பின்னாடி பார்த்திங்கன்னா சில்வர் கலரில் இது போலெல்லாம் வந்து காருக்கு வந்து ஸ்டிக் பண்ணால் இன்னுமே அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு இதுதான் வாங்க போகிறோம். இதெல்லாம் ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி வந்து ஆர்டர் பண்ணிட்டு போயாச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணி செஞ்சு வாங்கினதுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வேலை ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது. நாம் பார்த்திங்கன்னா போய் சாப்பிட்டு ஹோட்டல் பக்கத்துலேயே இருக்குதுங்க. சாப்பிட்டு வந்தாச்சு. சா ஹோட்டலில் பார்த்திங்கன்னா இது போல் மீன் தொட்டி வச்சுருக்காங்க. இவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். ரொம்பவே பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது. இந்த மீன் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதனால் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோவாக எடுத்துருந்தாங்க. இது லைட்டெல்லாம் செட் பண்ணி ரொம்பவே அழகாக இருந்துச்சு இந்த மீன் தொட்டி. இப்போ பாருங்கள், பம்பர்லாம் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுதான் நம்ம ஆர்டர் பண்ணி செஞ்சது. இந்த கொடிக்கம்பம் பார்த்திங்கன்னா இதுவும் பித்தளையில் இதுவும் ஆர்டர் பண்ணது தாங்க. எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இது வந்து இப்போது ஃபோட்டோ ஃபிட் பண்ணி பார்க்குறாங்க. அப்பா அம்மா தான் ஃபஸ்ட்டு வந்து போட்டாங்க.
இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாம் வாங்கி வச்சுருந்த சிலையெல்லாம் பார்த்திங்கன்னா காரில் வந்து ஸ்டிக் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா சாமி கும்பிட வேண்டியது தான். வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஒரு நல்ல நாளில் சாமி கும்பிட போகிறோம். எங்கள் சித்தியவங்களும் கார் வாங்கியிருந்தாங்க, சின்ன சித்தியவங்க. அவங்களும் வந்து காருக்கு பூஜை போட்டுட்டு நாமளும் வந்து பூஜை போடுறோங்க. இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம கார் இனோவா கிறிஸ்டா ஜெட் மாடல். எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா பூஜை போடுறதுக்காக மாலையெல்லாம் வாங்கி போட்டாச்சு. உள்ளே பார்த்திங்கன்னா நம்ம ஃபோட்டோவும் வச்சுருக்கோம், சாமியோட சிலையும் வச்சுருக்கோங்க. சாமி வந்து கும்பிட போகிறோம், அவ்வளோதாங்க. இப்போ வாங்க சாமி கும்பிடலாம். கார் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் சாமி கும்பிடுவோம். கார் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாமி வந்து கும்பிட்டு அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன, ஃபோட்டோ தான். ஃபோட்டோ பிடிச்சி நல்லா ஸ்டேட்டஸில் ரீல்ஸ்லலாம் போட்டாச்சுங்க. நம்ம பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து மூணு கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுதாங்க எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற கோவிலில் தான் நாம் சாமி கும்பிட்டோம். ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு சாமி கும்பிட்றது. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ அடுத்த ஒரு கோயிலுக்கு போக போகிறோம். சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, முதல்ல பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றது எங்களுடைய வழக்கங்க. அதே போல் சாமியும் கும்பிட்டாச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க சாமி வந்து கார் வாங்கி சாமி கும்பிட்றது அப்படின்றது. இப்போ பாருங்கள், கார் வந்து சாமி கும்பிட்டாச்சு. அடுத்ததாக வந்து அவ்வளோதான், அடுத்த கோவிலுக்கு போக போகிறோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே தாங்க இருக்குது இந்த கோவிலெல்லாம். கார் வாங்கணும் அப்படின்றது பெரிய கனவு வந்து நிறைவேறிடுச்சு. அதனால் வந்து சாமிக்கு வந்து நன்றி சொல்லும் விதமாக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க கார் வாங்கி சாமி கும்பிட்றது அப்படின்றது. எங்கள் காருக்கும் பூஜை போட்டாச்சு. அதே மாதிரி எங்கள் நாத்தனாருங்க அவங்க அவங்களுக்கு கார் வாங்கிக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க காருக்கும் பூஜை போட்டாச்சு. ரெண்டு காருக்கும் பூஜை போட்டுட்டு அவ்வளோதான் கிளம்ப போகிறோம். லெமனில் போட்டு டிஷ்டியெல்லாம் எடுத்து சூப்பராக வந்து சாமி கும்பிட்டு வச்சாச்சு. ரெண்டு காருக்குமே பம்பர் இருக்குதுங்க. இது வந்து கொஞ்சம் பம்பர் போட்டு கொடியும் போட்டாச்சு. போட்டுட்டு சாமி கும்பிட்டாச்சு. இப்போது அடுத்ததாக வந்து வேறு கோயிலுக்கு போக போகிறோம். அடுத்த கோயிலுக்கு வந்தாச்சு. பாருங்கள், நம்ம காரில் போகிறது அப்படின்றது ரொம்பவே ஹாப்பிங்க. இப்போ அடுத்த கோயிலுக்கு வந்து இங்கேயும் வந்து சாமி கும்பிட போகிறோம். எப்பயுமே வந்து எந்த விஷயம் செய்கிறது இருந்தாலே முதல்ல சாமி கும்பிட்றது வழக்கம் இல்லையே, அதுபோல் நாங்களும் சாமி தான் கும்பிட போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபேமிலியை குட்டீஸ்லாம் இல்லைங்க, ஸ்கூல் இருக்குது அவங்களுக்கு, ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் மட்டும் தான் இருக்கோம். நாங்கள் மட்டும் சூப்பராக ஹாப்பியாக வந்து சாமி கும்பிட்டாச்சு.
எந்த வீடியோவை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குவாங்க. அவங்கள மட்டும் விட்டுட்டு சாமி கும்பிட்டுவோம் அப்படின்னு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க சொல்லலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக தேங்காய்லாம் உடச்சி சாமி கும்பிட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கிற பெத்தப்பிள்ளையம்மன் கோவிலுங்க. நீங்கள் கேள்விப்பட்டுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அங்கேயும் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கார் ரெஜிஸ்ட்ரேஷனெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா காரில் வந்து பேர் வந்து ஸ்டிக் பண்ண போகிறோங்க. அந்த பேர் வந்து ஒட்டுறது ரொம்ப ஈஸின்னு நினச்சி அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது. ரெண்டு மூணு பேப்பரில் எனக்கு ட்ரேஸ் மாதிரி எடுத்து அதை வந்து பேப்பரில் ஒட்டி அதுக்கப்புறமா எடுத்து தான் காரில் ஒட்ட போகிறாங்க. இப்போ வந்து கார் பேர் வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த பேரெல்லாம் தான் நாங்கள் காரில் வந்து ஒட்ட போகிறோங்க. பேரெல்லாம் முன்னாடி நம்ம எழுதி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டரில் ஜெராக்ஸ் பண்ணி இது போல் வந்து ஸ்டிக்கரில் ஸ்டிக் பண்ணி நம்ம காரில் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஒட்டிக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா கட்சி பேரில் தான் நாங்கள் கார் வந்து கலரில் வந்து வந்து ஸ்டிக் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா பேரெல்லாம் சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக வந்து பேருக்கு வந்து பேர் வந்து காரில் வந்து ஒட்ட போகிறோங்க. பாருங்கள், காரில் வந்து பேர் வந்து ஒட்டாச்சு. ஃபஸ்ட்டு பேர் வந்து கவின் தாங்க. கவின் பார்த்திங்கன்னா என்னோடய பையங்க. அவன் பேரை தான் ஃபஸ்ட்டு வந்து ஒட்ட போகிறோம். பேர் ஒட்டியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்னாடிங்க, பின்னாடியும் கொஞ்சம் பேரெல்லாம் ஒட்ட போகிறோம். அதெல்லாம் ஒட்டி முடிச்சதுக்கப்புறமா எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரொம்பவே ஹாப்பிங்க. இது பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் பக்கத்துலேயே தான் நம்ம பேர் வந்து ஒட்டியிருக்கோம். ஒரு பேர் ஒட்டியாச்சு. இது வந்து மிச்சம் இருக்கிற பேருங்க. கரெக்டாக நம்ம எந்த ஒரு நல்ல விஷயம் செய்யும்போது பார்த்திங்கன்னா மழை வந்துடுங்க. கார் பார்க்க போகும்போதும் மழை, வாங்கன்னு போகும்போதும் மழை, பேர் ஒட்டும் போதும் பார்த்திங்கன்னா மழை தாங்க. பேரெல்லாம் வந்து ஒட்டியாச்சுங்க. இது பார்த்திங்கன்னா எங்கள் மாமனார் பேரும் ஒட்டிட்டு அவங்க வந்து கூட்டுறவு சங்க தலைவருங்க, அந்த பேரும் ஒட்டியாச்சு. கீழே பார்த்திங்கன்னா குட்டீஸ் பேரெல்லாம் ஒட்டியிருக்கோம். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பேர் ஒட்டுனதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இன்னுமே ரொம்பவே அழகாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் முடியும் வேலைன்னு பார்த்தா கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஆயிடுச்சுங்க இந்த பேர் ஓட்டுறதுக்கே. பார்த்திங்கன்னா தெரியும் மழைன்னு சொல்லிட்டு. மழை வந்து ரொம்ப கனமெல்லாம் இல்லை, கொஞ்சம் தூறல் மாதிரி தான் இருந்துச்சு. சூப்பராக பார்த்திங்கன்னா பேரெல்லாம் ஒட்டியாச்சு. அடுத்ததாக வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துருக்கோங்க. அதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க கார் வாங்கினது. குட்டீஸ்க்கும் ஹாப்பி, எங்களுக்கும் ஹாப்பிங்க. கார் பார்த்திங்கன்னா நாங்கள் நினச்ச மாதிரியே சூப்பராக வந்து அமைஞ்சாச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அடுத்ததாக ஒரு கோவிலுங்க. இங்கேயும் வந்து சாமி கும்பிட்டாச்சு.
ஃபுல் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சமையல் செய் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா நான் போகிற ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வருங்க. ரொம்பவே சிம்பிளாக டேஸ்டியாக சமைச்சு சாப்பிட்லாங்க. அடுத்ததாக ஒரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.